Grace Tabernacle Apostolic Church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, வெளியே துரத்திவிடப்பட வேண்டியவைகள். இன்றைய தியான வசனம் எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. தியானம். ஒரு கிராமத்திலே வாழ்ந்து வந்த பண்ணை சொந்தக்காரன் ஒருவன் சில மரங்களை வெட்டி தடிகளை எடுக்கும்படிக்கு காட்டுப் பகுதியான இடத்திற்கு சென்று கொண்டிருந்தான். அங்கே ஒரு நாய்க்குட்டியொன்று தனியாக விடப்பட்டு சத்தம் போட்டுக் கொண்டிருப்பதைக் கண்டு பரிதாபப்பட்ட அந்த பண்ணையின் சொந்தக்காரன் அதை எடுத்து தன் பண்ணைக்கு கொண்டு வந்து மாட்டுப்பால் கொடுத்து அதை பராமரித்து வந்தான். சில கிழமைகள் சென்ற பின்பு அது நாய்க்குட்டி அல்ல, அது ஓநாய்க்குட்டி என்று அறிந்து கொண்டான். பார்வைக்கு அது மிகவும் அழகானதாகவும் குடும்பத்தாரோடு அது செல்லமாகவும் பழகி கொண்டதால் அதை வீட்டிற்கு தகுந்த வண்ணமாக பயிற்சி செய்து வளர்ப்போம் என்று தன் வீட்டிலே வளர்த்து வந்தான். அந்த ஓநாயும் செல்லப்பிராணி போல வீட்டிலே வளர்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த ஓநாய் ஆகாரம் போட பிந்தியதால் அந்த வீட்டிலே மேய்ந்த கோழி குஞ்சொன்றை கடித்து விட்டது. அதை அறிந்த பண்ணை சொந்தக்காரன், அதற்கு நேரத்துக்கு சாப்பாடு போடாதது எங்களுடைய பிழை என்று இனி அப்படி நடக்காமல் பார்த்து கொள்வோம் என்றான். சில நாட்கள் சென்ற பின்பு பண்ணையில் இருந்த சில ஆடுகளை கடித்து காயப்படுத்த ஆரம்பித்தது. அதையும் பொருட்படுத்தாமல் விட்டுவிட்டார்கள். காலப்போக்கிலே ஒரு நாள் அந்த ஓநாய் அவனுடைய குமாரர்களில் ஒருவனை கடித்து விட்ட பின்பு அவன் உணர்வடைந்தான். தன் பண்ணை கதவை திறந்து அந்த ஓநாய் இருக்க வேண்டிய இடத்திற்கு அதை அனுப்பிவிட்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே காணப்படும் அநேக காரியங்கள் ஆரம்பத்திலே புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்கதாயும் காணப்படும். ஆனால் அவைகள் குடிகொள்ள வேண்டிய இடம் நிச்சயமாக நம்முடைய இருதயம் அல்ல. ஆனாலும் அவைகளை இச்சிக்கின்றவர்கள் அவைகளால் உருவ குத்தப்பட்டு வேதனை அடைகின்றார்கள். வேதனை அடைகின்ற வேளையிலும் இருதய கதவை திறந்து அவைகள் வெளியேறுவதற்கு பதிலாக அவைகளை கட்டி காத்துக் கொள்வதற்கு வழிகளை தேடுகின்றார்கள். நீங்களோ உலகத்துக்குரியவைகளை உங்கள் இருதயத்திலிருந்து அகற்றி அவை இருக்க வேண்டிய இடத்தில் விட்டுவிடுங்கள். ஜெபம் செய்வோம். தேவ ஆலயமாக கட்டப்பட்டு வரும்படி என்னை அழைத்த தேவனே, பரிசுத்தமான அந்த ஆலயத்திற்கு புறம்பே இருக்க வேண்டியவைகளை நான் உள்ளே தக்க வைக்காதபடிக்கு என்னை வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.